Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
Palanimalai சித்தர்களால் 18 வகை மூலிகை மற்றும் கங்கை நீர் கொண்டு தயாரிக்கப்பட்டது கிரியா விபூதி சோப்.
தப்புனா நீங்க எனக்கு எதுக்கு, என்ன எதுக்கு பேச கூப்பிடுறீங்க? What is your problem? என்ன பேசணும்? ஒரு நிமிஷம், let me deal this. I am not angry. I am asking very clearly. See, I am very stable and asking.
எந்த மாணவருக்கு என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க முதல்ல.
என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க.
மறுபிறவி பேச
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
ஆன்மீக பேச்சாளர் என்ற போர்வையில் உலாவரும் மூடநம்பிக்கை சொற்பொழிவாளர் mahavishnu ஒரு பக்கா ஃபோர்ஜரி. 420 என்கிறார்கள் திருப்பூரை சேர்ந்தவர்கள்.
இது ஓடி ஒளிவதற்கான ஒரு விஷயமே கிடையாது. எதற்காக நாம் வந்து ஓடி ஒளிய வேண்டும்? இப்போ ஓடி ஒளியக்கூடிய வகையில் என்ன நான் தவறான கருத்தை வந்து சொல்லிவிட்டேன்? விளக்கம் கொடுப்பதற்காக மட்டும் இல்லாமல்.
தமிழகத்தில் அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் கோவை பகுதிகளில் ஈமு கோழி வளர்ப்பு என்கிற ட்ரேடிங் மோசடி தலைவிரித்தாடியது. அப்பொழுது பிரபலமான பதஞ்சலி, ரெயின்ட்ரீ கம்பெனிகள் போன்ற புகழ்பெற்ற கம்பெனிகள் பெயரில் போலியாக மோசடி கம்பெனியை உருவாக்கினார். அந்த டுபாக்கூர் கம்பெனியை நடத்தியவர்கள் ஜெயராம் ரமேஷ் மற்றும் இந்த mahavishnu. கம்பெனியின் உரிமையாளர் என அறியப்பட்ட ஜெயராம் ரமேஷ் சென்னையில் ஒரு ஹோட்டலில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். ஜெயராம் ரமேஷுக்கு அடுத்த நிலையில் செயல்பட்ட mahavishnu மற்றும் கார்த்திக் ஆகியோர் போலீசில் பிடிபடவில்லை. அவர்கள் தலைமறைவாகினர். 2 வருடம் நடைபெற்ற இந்த மோசடி கம்பெனியில் சுமார் 2000 கோடி பணம் திருடப்பட்டது. இந்த வழக்கில் சிக்காமல் இருக்க திருப்பூரைச் சேர்ந்த அருண் என்பவர் மூலம் அதிமுகவுக்கு மிக நெருக்கமான ஈஷா யோக மையத்தில் புகுந்து அங்கேயே தங்கி ஜக்கி வாசுதேவின் சிஷ்யர்களில் ஒருவராக தன்னை காட்டிக்கொண்டு தப்பித்தான் இந்த பலே கில்லாடி mahavishnu. இந்த சோப்பு பவுடர் பொருட்களை பொதுமக்களுக்கு அறிமுகப்படுத்தும் போது சீனர்கள் போல தோற்றமளிக்கும் 2 வெளிநாட்டினரை கூட்டி வந்து நட்சத்திர ஹோட்டலில் வைத்து அறிமுகப்படுத்தினான் mahavishnu. மகாவிஷ்ணுவின் மாமா ஒருவர்தான் இந்த மோசடிக்கெல்லாம் மூளையாக இருந்தார். நன்றாக வாயாடக்கூடிய mahavishnu சொன்னதை கேட்டு ஆயிரக்கணக்கான பேர் ஏமாந்து அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு தங்கள் சொத்துக்களை முதலீடு செய்தார்கள். ஜெயராம் ரமேஷ் இறந்து போனதும் ஜக்கி வாசுதேவின் தயவால் மகாவிஷ்ணுவும் கார்த்தியும் தப்பித்தார்கள். அந்த கார்த்திக் இன்றளவிலும் மகாவிஷ்ணுவின் உதவியாளராக சுற்றி வருகிறார். வழக்கிலிருந்து தப்பித்தும் திருப்போருக்கு வந்து திருப்போரூர் சுவாமிகள் என்று அழைக்கப்படும் சுப்பிரமணியன் சிஷ்யர் ஆனார். வள்ளலாரின் நெறியை பின்பற்றும் சுப்பிரமணியனுக்கு பல சர்வதேச தொடர்புகள் உண்டு. அவரது தொடர்புகளை கையில் எடுத்த mahavishnu சமூக வலைதளங்கள் மூலம் தன்னை சாமியாராக காட்டிக்கொண்டு அல்வாவாக ஆப்பிள் கொடுத்து மயக்க ஆரம்பித்தான். பள்ளி கல்வித்துறை செயலாளராக இருந்த நந்தகுமார் என்கிற RSS அனுதாபி மூலம் பள்ளி கல்வித்துறையில் சொற்பொழிவாளராக உள்ளே நுழைந்தார். காக்கர்லா உஷா, நந்தகுமார், இளம் பகவத் போன்ற IAS அதிகாரிகள், தமிழக அரசுக்கு மிக நெருக்கமான உதயச்சந்திரன் IASக்கு வேண்டப்பட்டவர்கள். பள்ளிகளில் பேசும் சில பேச்சாளர்கள் மாணவர்களை அள வைக்கிறார்கள் என்கிற விமர்சனம் எழுந்தபோது அவர்களுக்கு பதிலாக mahavishnuவை பயன்படுத்திக் கொள்ளலாம் என IAS அதிகாரிகள் வட்டாரம் முடிவு செய்து விஷ்ணுவை பள்ளிகளில் களமிறக்கியது. ஜக்கி வாசுதேவ் மூலம் RSS உடன் தொடர்பு கொண்ட mahavishnu பொதுமக்கள் மத்தியில் பிரபலமாவதற்காக சமூக வலைதளங்களையும் பள்ளி கல்லூரி பேச்சுக்களையும் பயன்படுத்தினார். ஜக்கி வாசுதேவின் யோக கலைகளில் ஒன்றான வலிகளை குணப்படுத்தும் முறையை நித்தி ஸ்டைலில் சிறப்பு வகுப்புகள் எடுத்தார். ஒரு வகுப்புக்கு 10,000 ரூபாய் என வசூல் கொட்டிய பணத்தோடு மோசடி கம்பெனியில் சம்பாதித்த பணத்தையும் சேர்த்து ஆஸ்திரேலியா, மொரீஷியஸ், இலங்கை போன்ற நாடுகளில் பெரிய தொழிலதிபராக வலம் வருகிறான் என்கிறார்கள் இவனை நன்கு தெரிந்தவர்கள். இவன் அடிக்கடி பைத்தியக்காரன் போல் வேஷம் போட்டு தெருக்களில் சுற்றி வருவான். அவன் போகும் நிகழ்ச்சிக்கெல்லாம் உயர்ந்த தரத்தில் கேமராக்கள் மற்றும் லைட்டிங் செட்டப்புகளோடு சென்று அந்த நிகழ்ச்சிகளை படம் எடுக்க செய்வார். நடிகர் தாமு உரையாற்ற வேண்டிய சைதாப்பேட்டை, அசோக் நகர் பள்ளிகளின் வாய்ப்பு இவனுக்கு கிடைத்தது. அங்கு ஏடாகூடமாக இவன் வாயாடி பேச அதை தமிழாசிரியர் சங்கர் எதிர்த்து கேள்வி கேட்க பல நாட்களுக்கு முன்பு நடந்த இந்த சம்பவத்தை mahavishnuவே தனது Facebook பக்கத்தில் வெளியிட அமெரிக்காவில் இருக்கும் முதல்வர் அதை பார்த்து தலைமை செயலாளர், கல்வி அமைச்சர், IAS அதிகாரிகளை கோபமாக கடிந்து கொள்ளும் நிலையை அவன் உருவாக்கிவிட்டான் என்கிறார்கள் அரசுக்கு நெருக்கமானவர்கள். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.